Back to Gayathri's Realm. நல்ல வாழ்வின் ரகசியம். Are there any simple, easy tips or secrets to lead a good life? Yes, கண்டிப்பா இருக்குங்க. நாம ஆல்ரெடி நம்ம சேனல்ல நல்ல வாழ்வின் ரகசியம் இந்த டாபிக்ல நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவும் அந்த மாதிரி ஒண்ணுதான். நீதான் உன் விதியின் நாயகன். அவ்வளவுதாங்க. ரொம்ப simple லைன் தான். ஆனா இதுல ஒரு பியூட்டிஃபுல்லான மெசேஜும் ரொம்ப வேல்யூபிளான நம்ம லைஃபுக்கு தேவையான டேக்அவேவும் இந்த மெசேஜ்ல இருக்கு. அந்த லைனை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். செயல் விளைவு, cause and effect, as you sow as you reap. அதாவது விதை விதைத்தால் மரம் வளரும், நல்ல விதை விதைத்தால் நல்ல மரம் வளரும், நல்லதையே செய்தால் நல்லதே நமக்கு திரும்ப வரும். கருணையின் விதை, மகிழ்ச்சியின் அறுவடை. அதாவது இப்ப பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோமோ அதுதான் நமக்கு திரும்பி வரும். நீதான் உன் விதியின் நாயகன் அப்படிங்கிறதுல இப்போ ஹாப்பினஸ்ங்கிற ஒரு சின்ன கான்செப்டை இப்ப பொருத்தி பார்க்கலாம். எல்லாரும் எதுக்கு ஓடுறோம், கஷ்டப்படுறோம், உழைக்கிறோம்? அல்டிமேட்லி ஹாப்பினஸ்க்காக தான். ஹாப்பினஸ் வேண்டான்னு யாருமே சொல்ல போறது இல்லை. இப்ப ஹாப்பினஸ் நம்ம என்ன நினைக்கிறோம்னா it's only in the worldly pleasures or worldly டிசையர்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைக்கிறதுனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகி அது அதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு ஓடின்னு இருக்கோம். ஆனா மகிழ்ச்சியை தேடி நீ ஓடிக்கொண்டிருக்கிறாயா? முதலில் அதை பிறருக்கு கொடு, அது தானாக உனக்கு வரும். அது என்னது அப்படின்னு பார்த்தா, எல்லாருக்கும் ஒரு ட்ரூ செல்ஃப், ஒரு ட்ரூ நேச்சர் நமக்கு இருக்கு. அந்த ட்ரூ நேச்சர்ல இன்ஹெரிட்டடா ஆல்ரெடி ஹாப்பினஸ்ங்கிற சீட் ஆல்ரெடி விதைக்கப்பட்டிருக்கு. அதாவது it is within us. அதை நம்ம சரியா நம்ம மேனிஃபெஸ்ட் பண்றது இல்லை. அதனாலதான் அது ஏதோ வெளியில மட்டும்தான் இருக்குன்னு நினைச்சுட்டு அதுக்கு ஒரு யார்ட் ஸ்டிக் மாதிரி வச்சுட்டு ஒரு ஹாப்பினஸ், இவ்வளோ ஹாப்பினஸ் வேணும்னா இவ்வளோ உழைக்கணும், இவ்வளோ ஹாப்பினஸ் வேணும்னா இன்னும் ஜாஸ்தியா உழைக்கணும் அப்படின்னு நம்ம குவான்டிஃபை பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் தேவையே இல்லை. அந்த குவாலிட்டி இன்ஹெரிட்டடா நமக்குள்ளேயே இருக்கிறதுனால மேனிஃபெஸ்ட் பண்ணா போறோம். அது எப்படின்னா சிம்பிளா பண்ணலாம். ஒரு சிறிய புன்னகை, ஒரு இனிய சொல், ஒரு சிறிய உதவிக்கரம், இதை மற்றவங்களுக்கு நம்ம செய்யச்சே ஆட்டோமேட்டிக்கா அந்த ஹாப்பினஸ் நமக்கு தானாக வரும். அப்போ இது என்ன சொல்ல வருது அப்படின்னு சொன்னா, நமக்கு நாம என்ன வரணும்னு நினைக்கிறோமோ அதை முதல்ல நம்ம பிறருக்கு கொடுக்கணும், செய்யணும். ஆர் நாம என்ன மத்தவங்களுக்கு செய்யறோமோ அதுதான் நமக்கு திரும்பி வரும். அவ்வளவுதாங்க. சோ இந்த நீதான் உன் விதியின் நாயகன் அப்படிங்கிற இந்த பியூட்டிஃபுல்லான லைன்ல இருக்கிற அழகான மெசேஜ இப்ப நம்ம பார்த்தோம்.
அப்போ இது என்னன்னு நமக்கு கான்செப்டா ஒரு தியரியா தியரிட்டிக்கலா இந்த கான்செப்ட் புரிஞ்சிருக்கும். ஆனா நாம அதை பிராக்டிக்கலா இம்ப்ளிமெண்ட் பண்ணச்சேதான் அதுல இருக்கிற அந்த வேல்யூபிளான ஒரு டேக்அவே வந்து நமக்கு அனுபவபூர்வமா உணர முடியும். ஏன்னா இதோட பெனிஃபிட்ஸ் வந்து எவ்வளோ மிராக்கல் நமக்கு என்னெல்லாம் செய்யறது அப்படிங்கறத பாக்குறதுக்கு அதோட பிராக்டிக்கலான இம்ப்ளிமெண்டேஷன்ல தான் ஒவ்வொருத்தராலையும் இண்டிவிஜுவலா உணர்வு பூர்வமா அதை உணர முடியும். அது நமக்கு மட்டும் அதனால பெனிஃபிஷியல் இல்லைங்க, நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கும் சேர்த்துதான். அண்ட் இன்ஃபேக்ட் வந்து இந்த ஹோல் சொசைட்டிக்கே ரொம்ப நல்லது, ரொம்ப பெனிஃபிஷியல். ஏன்னா இந்த சின்ன சின்ன செயல்கள் வந்து ஒரு சிம்பிளான செயல்கள் மாதிரி தெரியலாம், ஆனா இது உலகையே மாத்தக்கூடிய வலிமை வாய்ந்தது. அதனால் இந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல இந்த ஒரு ஹாப்பினஸ்ங்கிற கான்செப்டை வந்து எக்ஸாம்பிளா பொருத்தி சொன்னது. ஆனா இது எல்லாத்துக்குமே அப்ளிகபிள். ஸோ நீங்க என்ன செய்யறீங்களோ அது உங்களுக்கு திரும்பி வரும். ஸோ நல்லதையே செய்தால் நல்லதையே அறுவடை செய்யலாம். நீதான் உன் விதியின் நாயகன். இப்ப நமக்கு இந்த லைனோட மெசேஜ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.